கும்பராசி புதன் மகாதசை. இந்த புதன் தசை இந்த கும்பராசிக்கு என்ன பலன்களை கொடுக்கும், அது எங்க இருந்தா என்ன பலன்களை கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்குமா, என்ன ஆதிபத்தியத்துக்கு வரார்? புதன் இந்த ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது அஷ்டமாதிபதி, பஞ்சமஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த புதன். முழுமையான யோக பலன்களை கொடுக்கக்கூடியவர் புதன். ஏன்னா சனியுடைய வீட்டுக்கு நட்பு கிரகம், சனிக்கு நட்பு கிரகம், முழுமையான அவ்வளோ நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் இந்த புதன். ஆனால் இந்த ஏழரை சனி நடக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்கல, நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குது. அதுக்கு என்ன காரணம்? இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து பதினேழு வருடங்கள் இந்த புதன் மகாதசை அப்படிதான் வரும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி இருப்பை பொறுத்து, அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் எப்படி பார்த்தாலும் இருபது வயதுக்கு மேலதான் இந்த புதன் மகாதசை அப்படிங்கிறது வருது. கும்பராசியில இருபது வயசுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இருபது வயசுக்கு மேலதான் இந்த புதன் மகாதசை அப்படிங்கிறது வரும். இப்ப இருபது டு முப்பது அப்படின்னாக்கா முதல் சுற்று சனி, முப்பது வயசுக்கு மேல அறுபது வயசு வரைக்கும் இரண்டாவது சுற்று சனி, அறுபது வயசுக்கு மேல மூன்றாவது சுற்று சனி. முதல் சுற்று சனியில கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும் முதல் சுற்று சனி. ஏன்னா இந்த அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் நல்ல பலன்களையும் கொடுக்கறது உண்டு. அது எப்படி இருந்தா அப்படின்னாக்கா, ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த புத பகவான் இருந்து தசை நடத்தினாலோ, எட்டாம் இடத்துல இருந்து தசை நடத்தினாலோ சிறப்பான யோகம். இன்னும் எட்டாம் இடத்துல ஆட்சி உச்சத்துல இருந்து இந்த அஷ்டமாதிபதி தசை வந்துச்சுனாக்கா அவ்வளவு சிறப்பு இந்த ராசிக்கு. பதினேழு வருடங்களும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல உக்காஞ்சிருவார் அந்த புதன். அவரோட பலமா வந்து பதினேழு வருடமும் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுக்கும். ஆனால் இடையில ஒரு ஏழரை சனி அஷ்டம சனி வந்துச்சுனாக்கா, ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் உங்க ராசிக்கு ராசியாதிபதி, இவர் வந்து ராசியாதிபதி உங்களை கெடுக்க மாட்டாரு, உங்களுக்கு நல்லதுதான் செய்வாரு, பெருசா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு புயல் மாதிரி. ஒரு புயல் வருது, கட்டடம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுனாக்கா அந்த கட்டடம் விட்டுடும், அந்த புயல்ல வந்து தப்பிக்கும். கட்டடம் ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னாக்கா தூள் தூளாக்கி விட்டுரும். கட்டடம் அப்படின்னு நான் எதை சொல்றேன் அப்படின்னா தசா புத்தி. தசா புத்தி ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த தசை அப்படிங்கிறது ஏன் ஸ்ட்ராங்கா இல்லை? இது யோக தசை தானே, சனி பகவானுக்கு நட்பு கிரக தசை தானே, அதுலேயும் முப்பது வயசுக்கு மேலெல்லாம் செகண்ட் ரவுண்டு பொங்கு சனி தானே, நல்லது தானே கொடுக்கணும். இப்போ நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறாங்க, ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறாங்க, தேர்ட் ரவுண்டாக கூட இருக்கட்டும், மூணாவது சுற்றுல கூட இப்போ அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே வருது.
அந்த வயசுல ஏன் கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா, ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் காரகத்துவங்களை பார்க்கும், ஆதிபத்தியங்களை பார்க்கும். என்ன பாவத்துக்கு வரார் இந்த புதன் ஏழரை சனி வரும்போது? ஐந்து கூடையவன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதுக்கு உண்டான பலன்களை அந்த சனி பகவான் கொடுக்கும். அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் யாரு? கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது ராசிக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்களுக்கு ஒரு கிரகம் வருதுன்னா அந்த கிரகம் தீமையை செய்யும். அப்போ அதுக்குண்டான பலன்களை கொடுக்கணும் இல்லையா? இவர் நேர்மையானவர், நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் முழுமையா என்ன இருக்கோ அங்க வந்து நீங்க லஞ்செல்லாம் கொடுக்க முடியாது. நீங்க என்னதான் வந்து கோயில் கோலம் போயிட்டு அவருக்கு எல்வலக்கு ஏத்தனாலும் சரி, நீங்க திருநள்ளாறு போயிட்டு வந்தாலும் சரி, நீங்க அவரை வந்து சுத்தி சுத்தி வந்து அவருக்கு வந்து ஆஹ் அவர் காலடியிலே இருந்தா கூட சரி, அங்க என்ன இருக்கோ ஜாதக அடிப்படையில என்ன இருக்கோ அதைத்தான் கொடுப்பார். அந்த ஏழரை சனியில மட்டும்தான், அஷ்டம சனியில ஏழரை சனியில. அந்த அஷ்டம சனி அப்படின்னா ரெண்டரை வருஷம், ஏழரை சனி அப்படிங்கிறது ஏழரை வருஷம். அப்ப பத்து வருஷம் ஒரு முறை சுத்தி வர்றதுக்கு முப்பது வருடங்கள் இல்லையா? அந்த பத்து வருடங்கள் தான் அவர் தலையிடுவார். மீதி இருபது வருடங்களை உங்களுக்கு ஃப்ரீயா விட்டுருவார். நீங்க என்ன வேணா செஞ்சுக்கலாம், தசை என்ன வேணா செய்யலாம், உங்க தசையை பொறுத்து. அது மாதிரி அப்ப அந்த கட்டடம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுனாக்கா, அந்த தசை ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அவரும் சேர்ந்து கொடுப்பார். அதுதான் கர்மா அப்படிங்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்துல நீங்க வாங்கி வந்த கர்மா. அடுத்தடுத்த தசை ஒரு சில பேருக்கு அப்படியே உச்சத்திலே இருக்கும். உச்சம் அப்படின்னாக்கா ராசியில ஆட்சி உச்சம் கிடையாது. அவங்களுக்கு தசா நடத்தக்கூடிய கிரகம் துளியும் கெடுக்காம நல்ல ஒரு நிலைமையில உட்கார வச்சிருக்கும். அதாவது கவர்மெண்ட் ஜாப்பு இல்லைனாக்கா தனியார் துறையில இருந்தா கூட நல்ல ஒரு வளர்ச்சி, பெரிய அளவுல அவங்களுக்கு வந்து தொழில் இல்லை வேலை வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க இருக்கிற இடத்துல அவங்கள சுத்தி கிட்டத்தட்ட ஒரு ஒளியா இருக்கும். ஒளி அப்படின்னாக்கா மதிப்பு மரியாதை, அவங்க மேல எப்பவுமே ஒரு ஒரு மதிப்பு மரியாதை இருந்துட்டே இருக்கும். பணம் வந்து கொட்டிக்கினே இருக்கும் ஒரு சில பேருக்கு, அரசியல், சினிமா, இது மாதிரி. இது தசை, தசையை பொறுத்து. அது மாதிரி இந்த புதன் தசையும் அதுக்கு ஈக்குவலா கொடுக்கக்கூடியது தான். இந்த சனி பகவான் வந்து குறுக்கிடல் எதுல வரும்னாக்கா ஏழரை சனி நடக்கும்போது மட்டும்தான் குறுக்கிடல் வரும். ஏழரை சனியிலையும் உங்களுக்கு பலமா தசை நடந்துச்சுனாக்கா, அதாவது தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கும் புத்தி நடத்தக்கூடிய கிரகம் ரெண்டுமும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிரும். இதுல புதன் தசையில முதல் பத்து வருடம், பின்னாடி ஏழு வருடம். முதல் பத்து வருடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்கு நல்லதை செஞ்சிடும். லக்ன யோகராக வந்தால் பதினேழு வருடங்களை சிறப்பு, நான் இல்லைன்னு சொல்லலை. பதினேழு வருடங்களை சிறப்பாக இருக்கும்போது அஷ்டமாதிபதிக்கு உண்டான தசையை கொடுக்கணும். அந்த பலன்களை இந்த சனி பகவான் தான் கொடுக்கணும். ஏழரை சனி வரும்போது தான் இது இவ்வளவு பேச வேண்டியதா இருக்கு. ஏழரை சனி இல்லைனாக்கா இவ்வளவு பேச வேண்டியது இல்லை. முதல் பத்து வருஷம், பின்னாடி ஏழு வருஷம் அப்படின்னு பிரிச்சு பேசிட்டு போயிடலாம். நீங்க எந்த காலகட்டத்துல இருந்தாலும் சரி, பதினேழு வருடத்துக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் சரி, தசா நடத்தக்கூடிய புதனுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ அந்த பலன்களை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, இப்போ எட்டாம் இடத்துலயே ஆட்சி உச்சத்துல இருந்து தசை நடத்துறாருன்னு வச்சுங்களா புதன் பகவான், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கும். இல்ல வேற எங்க இருந்தாலும் சரி, சுபகிரக சேர்க்கை, சுபகிரக நட்சத்திரம் ஏறி தசை நடத்தினா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துட்டே இருக்கும். ஆனா ஏழரை சனி வரும்போது அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களை கொடுக்கும். திடீர் வேலை மாற்றங்கள், இடம் மாற்றங்கள்லாம் கொடுத்துட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிளாக் பண்ணி விட்டுரும். ஏதோ ஒரு இடத்துல வந்து லாக் பண்ணி விட்டுட்டு கஷ்டத்தை கொடுத்துரும் அந்த வேலை ரீதியா. அது ஏன் அப்படின்னாக்கா அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருக்கும், இல்லைன்னா செவ்வாயோட சம்மந்தப்பட்டிருக்கும், ராகுவோட சம்மந்தப்பட்டிருக்கும். ராகு அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல சந்திரனோட வீடு, சூரியனோட வீடு, செவ்வாயோட வீடு, இந்த வீடுகள்ல இருந்துச்சுனாக்கா உங்க சுய ஜாதகத்துல மட்டும், மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லலை, அந்த இடத்துல இருந்தா மட்டும்தான் அந்த ராகு புத்தி, ராகுவோட சேர்ந்த கிரகங்கள் பாதிக்கப்படும். அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகத்துக்கும் அந்த ராகு இல்லைன்னா ராகுவோட லாக் ஆகிருக்கிறது, இல்லை கேதுவோட லாக் ஆகிருக்கிறது, அதாவது அருகில இருக்கிறது, பக்கத்துல இருக்கிறது, இந்த கிரகங்கள்லாம் இது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தால் அதனுடைய காரகத்துவம். இப்ப வேலைக்கு சம்மந்தப்பட்ட ஒரு அந்த கிரகமா இருந்தா வேலை பாதிக்கும், தொழிலுக்கு சம்மந்தப்பட்டதுனால தொழில் பாதிக்கும், ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டதா ஒண்ணு நோய் இல்லைன்னா கடன், அது மாதிரி வந்துடும். இது மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படிதான் லாக் பண்ணி விடும். எங்கேயாவது ஒரு இடத்துல எந்த இடத்துல அடிக்கலாம்னு பார்க்கும் இந்த சனி, அந்த இடத்துலதான் கை வைக்கும். இல்ல அந்த கிரகமும் அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகமும் யோகமா இருந்துச்சுனாக்கா அது சிறப்புன்னு எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும். கெடுதல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு ஏழரை சனியில நல்லாவே இருக்கும், ஏழரை சனியில அவ்வளோ அருமையா இருக்கும். அதாவது முதல் பத்து வருஷம் பின்னாடி ஏழு வருஷம் அப்படிங்கிறது இல்லாம ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நல்லா இருக்கும். இப்போ நல்லா இருந்திருக்கும். ஜென்ம சனியில நல்லா இருந்திருப்பாங்க. ஜென்ம சனியில படாத பாடு நிறைய பேர் கும்பராசியில சொல்ல முடியாத கஷ்டம். இடமாற்றத்துல இருந்து நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா டக்குன்னு வேலை போயிட்டு இருக்கும், வேலையே பிரச்சனை வந்திருக்கும், தொழில் வந்து தொழில் பிரச்சனை வந்திருக்கும், பணம் எடுத்துட்டு ஓடி போயிருப்பாங்க, இல்லை வருமானம் கம்மியா இருக்கும். இது மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை உடனே உடனே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஜென்ம சனியில ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கு. இதே அஷ்டமாதிபதி தசையில. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதக வலுவை பொறுத்து தான். பொதுவாகவே இது நடக்குது அப்படின்னாக்கா வலுவில்லாம இருக்கு, புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் வலுவில்லாம இருக்கு ஒண்ணு. இன்னொன்னு வந்து அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால அதுக்குண்டான பலன்களை நிறைய இடத்துல உங்களை அவமானப்படுத்தியிருக்கோம். வேலை செய்யக்கூடிய இடத்துல, சொந்த பந்தங்கள்ல, திருமண வாழ்க்கையில சரி, வீட்டுல உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் கடன் பிரச்சனை கொடுக்கறது, அது இல்லைனாக்கா மணி லாக் ஆகுறது, கொடுத்த பணம் வராம, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய கொடுத்துருக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்கும். இதே ஜென்ம சனியில நல்லா இருந்திருப்பாங்க ஒரு சில பேர். இப்ப பாத சனியில ஒரு சில பேருக்கு வேலை போயிருக்கும். அது என்ன காரணம்னா புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருக்கு. இது வரைக்கும் வந்து நல்லா இருந்திருக்கும். இப்ப வந்து புத்தி நடத்தக்கூடிய கிரகம் உங்க சுய ஜாதகத்துல எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் ஒண்ணும் மறைவு ஸ்தானத்துல இருக்கும், ராகு கேதுவோடு போய் லாக் ஆயிருக்கும். ராகுவாகவே இருந்தாலும் ராகுவாகவே இருந்தாலும் இல்ல கேதுவாகவே இருந்தாலும் அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியனோட வீட்டில், சந்திரனோட வீட்டில், செவ்வாயோட வீட்டில் இருக்கும். அது வந்து பகை கிரக வீட்டில் இருக்கிறதுனால அது பகை கிரகமாக எடுத்துக்க சனி பகவான். அப்போ அதுக்குண்டான பிரச்சனைகளை இந்த அஷ்டமாதிபதி தசையில நிறைய பேருக்கு கொடுத்துருக்கலாம். இது வந்து இதெல்லாம் நெகட்டிவா. இப்போ நல்லது நடந்துட்டு இருக்கு, பரவாயில்ல, இன்னும் ரெண்டு வருஷமும் நல்லது நடக்கும். திடீர்னு ஏழரை சனி முடியும் போது தான் வேலை போவோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடம் இருக்கு இல்லையா, அந்த ஏழு வருடம் உங்களுக்கு அந்த செவ்வாய் புத்தி, அதாவது குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசையில முதல் பத்து வருடம் இந்த செவ்வாய் புத்தி முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் இந்த புத பகவான். வேற லக்கணமா இருந்து அந்த லக்கணத்துக்கும் யோகராக வந்துட்டால் சிறப்பு. இல்ல அந்த லக்கணத்துக்கு வந்து இப்போ சனி பகவானுடைய நட்பு கிரக லக்கணம் அப்படின்னாக்கா சுக்கிரனோட வீடு, அதாவது ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம் நாலு. இன்னொன்று வந்து சனியுடைய வீடு மகர லக்கணம், கும்ப லக்கணம். இந்த ஆறு லக்கணங்களுக்கு வந்துட்டா இந்த ஆறு லக்கணங்களுக்கு ராசிக்கு யோகர் அவர். இந்த ஆறு லக்கணமா வந்தீங்கன்னு வச்சுங்களேன், கடன் பிரச்சனை கன்ஃபார்மாக ஒன்று இருக்கும் உங்களுக்கு. ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை வரும், மணி லாக் ஆயிருக்கும். இது மாதிரி தொழில் ரீதியாக கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்துருக்கும். சரிங்களா? ரொம்ப பண்ணியிருக்காது, ஆனால் ஓரளவுக்கு தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர்த்து வேற லக்கணமா மீதி ஆறு லக்கணம் அப்படின்னாக்கா குருவுடைய வீடு மீன லக்கணம், தனுசு லக்கணம், மேஷ லக்கணம், விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம். இந்த ஆறு லக்கணம், இந்த ஆறு லக்கணத்துக்கும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது நல்லது செய்யாது. உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துலயே இந்த புத பகவான் அமர்ந்து தசை நடத்தினா கூட, அஞ்சாம் இடத்துல அமர்ந்து தசை நடத்தினா கூட இந்த ஆறு லக்னங்களுக்கு பெருசா நன்மையை செய்யாது. இப்ப அஷ்டமாதிபதியை தசையும் சேர்த்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதிக்கு உண்டான பலன்களையும் கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதிக்கு உண்டான பலன்களை கம்மியாக தான் கொடுக்கும். அஷ்டமாதிபதிக்கு உண்டான தசை தான் அந்த பலன்களை தான் அந்த சனி பகவான் ஏழரை சனியில வச்சு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அதிகப்படியா இது மாதிரியான லக்னங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். பின்னாடி வரக்கூடிய செவ்வாய் புத்தியில ஆரம்பிச்சு புதன் தசையில செவ்வாய் புத்தி, அதன் பிறகு ராகு புத்தி, அதன் பிறகு குரு புத்தி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சனி புத்தி. சனி புத்திக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. சனி புத்திக்கு சொல்லவே தேவையில்லை. ஏன்னா புதன் சனி நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால கடைசியில் அந்த சனி புத்திக்கு மட்டும் விதிவிலக்குகள் உண்டு. அடுத்து வரக்கூடிய கேது தசை உங்களுக்கு நல்லா இருந்ததுனாக்கா அந்த சனி புத்தி நல்லா இருக்கும். சனி புத்தி நல்லா இல்லை அப்படின்னாக்கா அந்த கேது தசை உங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்ட்டு கன்ஃபார்மா எடுத்துக்கலாம். இது மாதிரி வந்துடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அந்த பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடங்கள் லக்ன யோகராக இருந்தால், அதாவது புதன் தசையில பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடத்துல புதன் தசைக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் லக்ன யோகராக இருந்தால் மட்டுமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்ற பட்சத்துல அந்த பதினேழு வருடங்கள்ல அந்த அந்த ஏழு வருடமும் கொஞ்சம் பிரச்சனைகளை தான் கொடுக்கும். தொழில் ரீதியாக பின்னாடி வரக்கூடிய அந்த ஏழு வருடமும் சேர்த்து கஷ்டத்தை கொடுத்துரும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி ஒரு பலன்களை கொடுத்துருக்கும். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அடி மேல அடி.
ஒரு பக்கம் இல்லை, ரெண்டு பக்கம் இல்லை, எல்லா பக்கமும் அடி வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் வேலை வாய்ப்பு, அந்த தொழில் அது இதெல்லாம் நல்லா போயிருக்கும். திருமண வாழ்க்கை அது மாதிரி இல்லை, கடன் பிரச்சனை எல்லாமே நல்லா இருந்து கடன் போய் ஒரு இடத்துல பணம் கொடுத்து லாக் ஆகுறது, இது மாதிரியான பிரச்சனைகளை நிறைய கொடுத்துருக்கலாம். இது வந்து அஷ்டமாதிபதிக்கு உண்டான தசை அப்படிங்கிறதுனால இது ஏழரை சனி வரும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதிக்கு உண்டான பலன்களை கொடுக்கும், அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களை கொடுக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நிறைய கஷ்டங்களை கொடுத்தது அப்படின்னாக்கா இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும் உங்களுக்கு. இது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னாக்கா இதுக்கு பிறகு நல்லா இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், வேலை வாய்ப்பு தொழில் எல்லாமே முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். இருந்தாலும் அது நடக்கணும் அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல இல்லாமல் இருந்தால் மட்டுமே நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் நடக்கும். ஆனா அது உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும். உங்க சுய ஜாதகத்துல எங்க இருக்குன்னு பார்த்தாதான் அது தெளிவா சொல்ல முடியும். அதை பார்க்காம பொதுவாகவே நம்ம இப்போ கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு, பரவாயில்ல, ஏழரை சனி பாத சனி உங்களுக்கு எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்துல குரு, அதுக்கும் வந்து ஒரு நாலு நல்ல வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம். ஜென்ம ராசியில ராகு, குரு பார்வருக்கு நாலு நல்ல வார்த்தை சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் புதன் தசைக்கு மறையாமல் இருந்தால், புத பகவானுக்கு மறையாமல் இருந்தால், உங்க சுய ஜாதகத்துல சனியும் வலுவாக இருந்தால், எப்படி இருந்தாலும் சனி பகவான் பெருசா கெடுக்காது. ஆனால் இந்த தசை சரியில்லைன்னா சனி கெடுக்கும். ச தசை நல்லா இருந்துச்சுனாக்கா சனி கொடுக்கும், அவ்வளவுதான். ஆனா பாத சனியில அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது, மனசு வேதனைகளை கொடுக்காது. எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஃப் ஆகும். இப்போ எவ்வளவு அடிச்சதோ கஷ்டப்பட்டவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஃப் ஆகும், கன்ஃபார்மா ரிலீஃப் ஆகும். நம்ம அதில் வேணா நான் கேரண்டியா சொல்லலாம். ஆனால் இதற்கு முன்னாடி கஷ்டப்படாம நல்லா இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். போற போக்குல வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல வரும்போது டக்குன்னு ஏதாவது ஒரு வேலை பிரச்சனை அது இது நல்லா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அப்படின்னாக்கா ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா கெடுதல் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலை. இருந்தாலும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது இதன் பிறகு கோச்சார அமைப்பு படி உங்களுக்கு நல்லாவே இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். நன்றி.